அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹுல்லதி தஸாஅலூன பிஹி இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. மண்ணை படைத்து மண்ணிலே மனிதர்களை படைத்து விண்ணை படைத்து விண்ணிலே விண்மீன்களை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். யாரை படைக்காவிடில் இப்பூவுலகை படைக்க மாட்டேன் என்று கூறினானோ அத்தகைய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தவளாய் அன்னாரை அடிபிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த கண் சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபியின் தபா தாபியின்களின் மீதும் அவுலியாக்கள் ஜுஹாதாக்களின் மீதும் இன்னும் நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆரம்பமாக இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை கூறியவளாக புனித நோன்பு என்ற தலைப்பில் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் தாலா கூறுகிறான், மரணமடைந்த ஒருவனை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம், இன்னும் அவனுக்கு ஒரு ஒளியையும் கொடுத்தோம். அதை கொண்டு அவன் மனிதர்களிடையே நடமாடுகிறான். மற்றொருவன் இருள்களிலேயே சிக்கி கிடக்கிறான். அதை விட்டு அவனால் வெளியேறவே முடியாது. இவர்கள் இருவரும் சமமானவர்களா? இப்படித்தான் காபிர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய பாவச் செயல்கள் அழகாக்கப்பட்டுள்ளது. நாம் ஒவ்வொரு ரமலானின் ஒவ்வொரு ரமலானிலும் பரிசுத்த நோன்பின் மூலமாக இத்தகைய உயிர் துடிப்பான மனிதர்களாக மாற வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்கள் யாரேனும் மரணித்து விட்டால் நாம் துயரமடைகிறோம். இன்னும் சில வேளைகளில் இழப்பை தாங்க முடியாமல் கவலையில் உணவையும் பானத்தையும் இன்னும் மற்ற சுகங்களை எல்லாம் கூட துறந்து விடுகிறோம். ஆனால் இவையெல்லாம் யாருடைய தூண்டுதலின் பெயராலோ எதையாவது எதிர்பார்த்தோ அல்ல. ஆனால் நோன்பு என்பது அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே குறிக்கோளாக்கி கொண்டதாகும். இதன் மூலம் நமக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் ஏற்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளது. ஒன்று, அவன் நோன்பு திறக்கும் வேளையில் ஏற்படக்கூடியது. மற்றொன்று, அவன் நாளை மறுமையில் தனது ரப்பை சந்திக்கும் பொழுது ஏற்படக்கூடியது. திருக்குர்ஆன் கூறுகிறது, ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்ததை போல உங்களின் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மையுடையோர் ஆகலாம் என்றும், மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் பயபக்தியுடையோருடன் இருக்கிறான் என்றும், அல்லாஹ் தனக்கு அஞ்சி நடப்போரை நேசிக்கிறான் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இவ்வாண்டு ரமலான் காலத்தை நாம் எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பதை ஒழுங்குபடுத்துவோம்.
நடுநிலை பேணுதல் அவசியம். அதாவது ரமலான் பகுட்டையும் ஆடம்பரத்தையும் காண்பிக்க வேண்டிய மாதமா, அல்லது ருசியான உணவு பதார்த்தங்களை வயிறு நிரம்ப சாப்பிட வேண்டிய மாதமா, பலசரக்கு கடைகளில் கடன்பட்டாவது சாமான்களை வாங்க வேண்டிய மாதமா? இல்லை, இவ்வாண்டு ரமலான் அவ்வாறு அமையாது என்று நாம் தீர்மானம் எடுப்போம். இல்லையெனில் நாம் அல்லாஹுடைய நேசத்திலிருந்து விலகி ஷைத்தானின் சகோதரர்களாக மாறிவிடுவோம். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானின் சகோதரர்கள் என்று திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. சுறுசுறுப்பும் ஈடுபாடும். நற்செயல்கள் புரிவதிலும் சேவைகளிலும் இதர மாதங்களை விட ரமலான் மாதத்தில் நாம் மிகுந்த ஈடுபாட்டுடனும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். இந்த மாதத்தில்தான் நமது முன்னோர்கள் பத்ரில் போர் புரிந்து வென்றார்கள், மக்காவையும் வெற்றி கொண்டார்கள். இந்த மாதத்தில் அல்லவா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக திருக்குர்ஆன் ஓதினார்கள். ஜயீனுல் குர்ஆன பிஅஸ்வாத்திக்கும், உங்கள் குரல்கள் மூலம் குர்ஆனை நீங்கள் அலங்காரம் செய்யுங்கள் என்று ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இந்த மாதத்தில் அல்லவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தான தர்மம் செய்தார்கள். தனது நேசத்திற்குரிய மகளை தூக்கத்திலிருந்து எழுப்பி அதிக நேரம் தொழுமாறு ஊக்குவித்தார்கள். நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே இஹ்திகாஃப் இருந்ததும் இந்த மாதத்தில் அல்லவா? இந்நிலையில் நாம் எவ்வாறு ரமலான் மாதத்தின் இரவையும் பகலையும் அலட்சியப்படுத்த முடியும்? நம்மால் தூங்கி கழிக்க முடியுமா? தொலைக்காட்சியின் முன்னால் அமர் அமர்ந்தும் சமூக இணையதளங்களிலும் நம் நேரத்தை வீணாக்குவதால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கப் போகிறது? இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தின் இரவையும் இரவையும் பகலையும் நாம் நமக்காக முதலீடு செய்வோம். அதற்கான பலன்களையும் நற்கூலிகளையும் அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவானாக. உறுப்புகளை பேணுதல். கண்களின் நோட்டமும் காதுகளின் கேள்வியும் நாவின் உரையாடலும் உள்ளத்தின் சிந்தனையும் இவை ஒவ்வொன்றும் மனிதன் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இவ்விவகாரத்தில் போதிய கவனம் செலுத்தாத காரணத்தினால் என்னவெல்லாம் பிரச்சனைகள் உண்டாகிறது. வாழ்க்கையில் கட்டுப்பாடு இல்லையெனில் நமது அமல்கள் பாழாகிவிடும். எனவே இந்த ரமலானில் நமது உறுப்புகளை முறையாக பேணுவோமாக. எதை பற்றி உமக்கு தீர்க்க ஞானமில்லையோ அதை செய்ய தொடர வேண்டாம். நிச்சயமாக செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றுக்கும் அதன் செயல்பாடு பற்றி கேள்வி கேட்கப்படும். பரஸ்பர உதவி. நீர் நெருப்பை அணைப்பது போல சதக்கா பாவத்தை அழித்துவிடும். ஏழ்மையில் வாடுபவர்கள், நோயால் பிடிக்கப்பட்டவர்கள் என நம்மை சுற்றிலும் சிரமங்களுக்கு ஆளான எத்தனையோ மனிதர்களை காண முடியும். அவர்களை பற்றி கவலைப்படாத, அவர்களுக்கு உதவாத நமது நோன்பு புனிதமாகுமா? நிச்சயமாக நமது செல்வத்தில் அவர்களுக்கும் பங்குண்டு. இன்ஷா அல்லாஹ் நாம் அவர்களுக்கு கொடுப்போம்.
உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாங்கள் உமக்கு அளித்த செல்வத்திலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாதவன் மரணிக்கும் சமயம், என் இறைவா, என் தவணையை எனக்கு நீ சிறிது பிற்படுத்தக்கூடாதா? அப்படியாயின் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்களில் ஒருவராக ஆகிவிடுவேன் என்று கூறுவான் என்று திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. குடும்ப சகோதர உறவுகள். நமது பெற்றோர்கள், மனைவி, பிள்ளைகள், சகோதரர்களுடனான உறவுகளில் நாம் போதிய கவனம் செலுத்துகிறோமா? அவர்களுடனான உறவை நாம் திடப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நமது நற்செயல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். பரஸ்பரம் பிணங்கி வாழாதவர்களுடைய அமல்களை கூட அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அவ்வாறெனில் நாம் எவ்வாறு நோன்பு காலத்தில் பிறரிடம் பகைமை பாராட்ட முடியும்? இன்றைக்கே பகைத்து கொண்டவர்களிடம் நேசம் கொள்வோம். இந்த ரமலானில் ஒரு முறையேனும் நோன்பு திறக்கும் வேளையில் அவர்களையும் நம்முடன் சேர்த்து கொள்வோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரத்த பந்தத்துவத்தை முடி முடிப்பவன் ஸ்வர்க்கம் புகமாட்டான். ஒரு முஃமினை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்திருக்க ஒரு மனிதனுக்கு அனுமதி இல்லை. யாரேனும் ஒருவன் தனது சகோதரருடன் மூன்று நாட்களுக்கு மேல் பகைமை கொண்டு அந்நிலையிலேயே மரணித்து விட்டால் அவன் நரகம் புகுவான். மேற்கண்ட நற்குணங்களை நாம் பெறுவதற்கு அல்லாஹ் அளித்துள்ள வழிகாட்டிதான் பரிசுத்த திருக்குர்ஆன். திருக்குர்ஆன் இயற்றி அருளப்பட்ட இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க நாம் சக்தி பெறுவோம். இன்ஷா அல்லாஹ் திருக்குர்ஆனுடனான தொடர்பை இந்த ரமலான் மாதத்தில் நாம் அதிகப்படுத்துவோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் ஹஸஸி வல் கசலி வல் பஹலி வல் ஜுப்னி வலலஇல்லதீன வஅலபத்திர் ரிஜால். யா அல்லாஹ், துக்கம், கவலை, சோம்பல், பலகீனம், கஞ்சத்தனம், கோழைத்தனம், பிற மனிதர்களின் அடக்குமுறை இவைகளிலிருந்து நாங்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறோம். ஆமீன். ஆமீன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஜஸா.